திருவண்ணாமலை எப்போதும் அடியார்களின் பக்தியால் அதிரும் புனித மலை. இங்கே ஓங்கும் அருணாசலேஸ்வரர் கோவில் நம் மரபையும் ஆன்மீகத்தின் சின்னமாகும். ஆனால் இப்போதும் இந்த மலைகளில் நடக்கும் அசாதாரண நிகழ்வுகள் அடியார்களின் மனதை திக்குமுக்காட வைக்கிறது. மலைகள் அமைதியுடன் அங்கே இருந்து கொண்டிருந்தன. ஆனால் மனிதனின் பேராசை மட்டும் கைவிடாமல் மலைகளை சூறையாடுகிறது. ஏனென்றால் பணத்துக்கு பெரிய பெரிய தொழிலதிபர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் திருவண்ணாமலையின் புனித மண்ணை மொத்தமாய் வாங்கி மலைகளை நகத்தாலும் வெட்டி பிளந்து பசுமை மலைகளை அழிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இந்த அழிவுகள் வெறும் மலைகளுக்காக மட்டுமில்லை, அது நம் மரபையும் நம் ஆன்மீக வழிபாட்டையும் அழிக்கிறது. செய்திகள் சொல்லாத இன்னொரு உண்மை உங்களுக்கு தெரியுமா? கடந்த சில மாதங்களாக மலைகளின் உச்சியில் இயல்புக்கு மாறான வெளிச்சங்கள், சங்கிலி மணியின் சத்தம் மற்றும் சிலருக்கு தனியாக வரும் சிவனின் தெய்வீக அச்சுரணங்கள், இதையெல்லாம் புறக்கணிக்க முடியாது. பழமொழி சொல்வது போல, சிவன் கோபித்தால் அது சின்னஞ்சிறு அசைவாக இல்லை. பக்தர்களின் புண்ணியத்தில் தங்கியிருந்த சிவன் மனிதனின் பேராசையால் இப்போது மலைகளை விட்டு வெளியில் வருகிறார் என்று பிரசாரம். அவருடைய கோபம் பூமியையே நடுங்க வைத்து விட்டதாம். இதை உணராமல் மக்கள் இன்னும் பணத்துக்காக மலைகளை கொன்று தின்று வருகிறார்கள். ஆனால் நீங்கள் கவனிக்கிறீர்களா? சமீப காலமாக இங்கு ஆக்கிரமிப்பு இடங்களில் மின்னல் தாக்கம், சில நேரங்களில் மழையினால் அழியும் கட்டிடங்கள் என்று பரிசோதனைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் நடக்கின்றன. இதில் சிலர் சொல்கிறார்கள், சிவன் இந்த பேராசை நிறுத்த ஒரு மின்னல் தேவதை போல வெளியில் வந்துள்ளார். இது உண்மையா கற்பனைதானா? ஆனால் அடியார்களுக்கு இது சிவன் கொடுத்த அறிவுறுத்தலாக உள்ளது. மனிதனின் பேராசை எங்கே முடியும் என்று தெரியாது. ஆனால் அதற்குள் நாம் நம் மரபையும் புனித மலைகளையும் காப்பாற்ற வேண்டும். திருவண்ணாமலை மனிதனின் பேராசைக்கு பாதிக்கப்படாமல் பக்தர்களின் பிரார்த்தனைகளால் திகழ வேண்டும். ஏனெனில் இது வெறும் மலை மட்டுமில்லை, இது நம் ஆன்மீகத்தின் அடையாளம். காக்க அழைத்த சிவனை மீண்டும் துயரப்படுத்தாதீர்கள். நம் மலைகளை காக்க நாம் இப்போது முன்வர வேண்டும்.